நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் தீர்ப்புரைக்கு அப்புறம் என்னென்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு உங்களுக்கு விளக்குறக்காண்டி கூப்பிட்றேன். 2021 18/6/2021 அன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு தீர்ப்புரை இந்த சந்தை சம்பந்தமாக வழங்குறாங்க. அப்போ வந்து இந்த சந்தை வந்து உங்களுக்கு சொந்தம் கிடையாது நோட்டிஃபிகேஷன் படி. ஆமாம், எங்களுக்கு சொந்தம் கிடையாது, ஆயங்குடிக்கு தான் சொந்தம், எங்களுக்கு கிடையாது, நோட்டிஃபிகேஷன் படி உங்களுக்கு கிடையாது, தாயார் அனுபவம் பண்ணுது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்புரையை காட்டிட்டாங்க. காட்டிட்டு இது யாருக்கு சொந்தம் கூட காட்டலை இந்த தீர்ப்புரைப்படி காட்டலைங்கவும் இந்த தீர்ப்புரை வந்தவுடனே பால்டெக்னிக்கு, சுப்பிரமணியம் பால்டெக்னிக்கு ராயாரம் ஊராட்சி மன்ற தலைவராக ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுது. இந்த தீர்ப்பு உங்களுக்கு சொந்தம் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் அழுத்தம் கொடுக்க போகும்போது சுப்பிரமணியன் பாலிடெக்னிலேருந்து அவங்க ஒரு கேஸ் கொண்டு போய் 2022 12/7/2022 அன்னைக்கு சுப்பிரமணியன் பாலிடெக்னிலேருந்து நாங்கள் இது நாள் வரையும் செலுத்திக்கிட்டு வர்றோம் செங்கீரையில், நோட்டிஃபிகேஷன் படி ராயாரத்துக்கு சொந்தங்கிறாங்க, நாங்கள் எந்த பஞ்சாயத்துக்கு வரி செலுத்துறோம்னு அவங்க சுப்பிரமணியன் பாலிடெக்னிலேருந்து ஒரு கேஸ் போடுறாங்க. அந்த கேஸ் நம்பர் வந்து WBMTN 12069/20/2022. இந்த கேஸ் வந்து சுப்பிரமணியம் பாலிடெக்னிலேருந்து போடப்படுது. இந்த கேஸுக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து 8 வார தவணைக்குள்ள முடிவெடுக்கணும்னு சொல்லி ஒரு தீர்ப்பு உரை கொடுக்கப்படுது. 8 வார தவணைக்குள்ள முடிவெடுங்கன்னு சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு தீர்ப்புரை கொடுக்கப்படுகிறது. இந்த தீர்ப்புரைக்கு வந்து 8 வாரம் கடந்து பல வாரங்கள் ஆயிருது. அப்போ வந்து ராயாரம் ஊராட்சி மன்ற தலைவர் மூலியமா ஒரு கண்டமா கோர்ட்டு போடப்படுது. அந்த தீர்ப்புரைக்கு சுப்பிரமணியம் பாலிடெக்னிக்கு நீங்கள் என்ன இவ்வளவு நாளாக ஒரு முடிவெடுக்காம வச்சிருக்கீங்களே, எந்த பஞ்சாயத்துக்கு கட்டணும், நீங்கள் முடிவு பண்ணாமல் ஏன் கலெக்டர் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கண்டமாப் கோர்ட்டு ராயாரம் ஊராட்சி மன்ற தலைவராக போடப்படுது. அந்த போடப்பட்ட கண்டமாப் கோர்ட்டு வந்து எப்போ போடப்படுறது? இது டிசம்பர் 21ஆம் தேதி கோர்ட்டில் அந்த கேஸ் வருது, வரப்போகுது. அதுக்கு அறிக்கை கொடுக்கணும். அந்த அறிக்கை கொடுக்கறதுக்கு தான் இந்த வேலை நடந்தது. 19/12/2023 அன்னைக்கு கலெக்டர் அவசர அவசரமாக யார்கிட்டையுமே கருத்து கேட்காம, மக்கள்கிட்ட கருத்து கேட்காம, நீங்கள் கொடுத்த ஆவணங்கள் எதுவும் செல்லுபடி ஆகாதுன்னு அந்த அறிக்கையில் சொல்லி சேமு நா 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 கா எண் 4466/2022 ஆ2 ஊராட்சின்னு ஒரு நம்பரில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு உத்தரவு போடுறாங்க. நாங்கள் எந்த ஆவணமும் செலுத்தலைன்னு சொல்கிறாங்க. பால்டகனிலேருந்து 2008 முதல் முறையாக செலுத்தப்பட்டது. 2012 வரியை செலுத்துறாங்க. 2008 கேஸ் நடந்தது. அதற்கான ஆவணம். சுப்பிரமணியன் பாலிடெக்னிக் தொழில்நுட்ப கல்லூரி கேஸ் நடந்து முடிஞ்சோடனே 2008 ஒரு கேஸ் நடக்குது. அது நடந்து முடிஞ்சோடனே ஒரு தேக்காட்டூர், செங்கீரை, கல்லூர், கடியாப்பட்டி, புதுநிலை வயலுக்கு உள்ள காலேஜுகளுக்கு ரிப்போர்ட் அனுப்புகிறாங்க, நீங்கள் பணத்தை வசூல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கான ஆவணம். அவங்க வந்து வரி செலுத்திட்டு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு முதல்வர் சுப்பிரமணிய பாலிடெக்னிக்லேருந்து வரி நாங்கள் செலுத்திட்டோம்னு சொல்லி முதல்வர் அனுப்பிய கடிதம் இது. வந்து அன்னைக்கு 2010 எவ்வளோ வரி போடணும் நிர்ணயிக்கணும் அந்த பாலிடெக்னிக்குங்கிறதுக்கு எங்களுக்கு அனுப்பிச்ச ஒரு கடிதம். 2011 வந்து சொத்து வரி, தொழில் வரி எப்படி நிர்ணயிக்கணும் அப்படிங்கிறத ஒரு கன்சல்டிங்காக எங்களுக்கு கொடுத்திருந்த ஒரு கடிதம். இது வந்து சுப்பிரமணியன் பாலிடெக்னிக்லேருந்து 2008 2009க்கான கட்டண ரசீது டிமாண்டு. இது 2009 2010க்கான கட்டண டிமாண்டு செங்கீரை ஊராட்சியில். இது நாங்கள் அவங்களுக்கு அனுப்பிச்சு லெட்ரு கொடுத்து எங்களுக்கு பணம் கட்ட சொன்ன தபால். இது சுப்பிரமணியன் பாலிடெக்னிக் தொடர்பாக நம்ம கொடுத்த ஆவணம் ஒப்படைச்சு இந்த கேஸில் ஒரு தீர்ப்பானுச்சு. இந்த தீர்ப்பு என்னன்னா, இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் போட்டிருந்தாங்கல்ல ஒரு உத்தரவு, 12ஆம் தேதி ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்கல்ல, 12/19 அன்னைக்கு இந்த உத்தரவு. இந்த உத்தரவுக்கு ஒரு தீர்ப்பாகுது சுப்பிரமணியன் பாலிடெக்னிக். அந்த கண்டெம்ட் போட்டோன்னே தீர்ப்பாகுது. தீர்ப்பாகுது என்ன சொல்றாங்கன்னா, ராய ரகுநாத சமுத்திரம் வருவாய் கிராமம் முழுவதும் ராயவாரத்துக்கு சொந்தம் என்பதால் இதில் உள்ளடங்கும் இந்த சர்வே நம்பர் படி ராயவாரத்துக்கு சொந்தம், அதனால நாங்கள் ராயவாரத்துக்கு இந்த வரியை பரிந்துரை செய்கிறோம்னு சொல்றாங்க. நோட்டிபிகேஷனுக்கு ஈவனான ஒரு ஆவணம் கொடுக்கலைங்கிறாங்க. நான் இப்போ காமிச்சதெல்லாம் வந்து அவங்க செலுத்தின வரி, அவங்க வரைபடம் கொடுத்தது, இவ்வளவு நாள் இருந்தது. நீங்கள் இந்த ஆர்டர் போட்டு நீங்கள் மாத்துறதுக்கு முன்னாடி எங்களுக்கு சுப்பிரமணியன் பாலிடெக்னிக் எங்களுக்கு தான் வரி செலுத்தினாங்க. இது நீங்கள் கொடுத்த உத்தரவு 2023. இது சுப்பிரமணியன் பாலிடெக்னிக்கு 2024 ஆன தீர்ப்பு. நீங்கள் உத்தரவு கொடுத்ததுக்கப்புறம் 2024 உச்சநீதிமன்றத்தில் சுப்பிரமணியன் பாலிடெக்னிக்கு இந்த இடம் செல்லும், இந்த கலெக்டர் கொடுத்த உத்தரவை நான் பரிந்துரை செய்கிறேன்னு, இதில் இந்த கேஸை வச்சு நான் அந்த கேஸை வாதாட முடியாது நோட்டிபிகேஷனை. நீங்கள் சுப்பிரமணியன் பாலிடெக்னிக்கு சம்மந்தமாக நீங்கள் நோட்டிபிகேஷன் சம்மந்தமாக வாதாடணும்னா இந்த சுப்பிரமணியன் பாலிடெக்னிக் கேஸுக்கு நான் வந்து கலெக்டர் போட்ட உத்தரவை போடுறேன், நீங்கள் நோட்டிபிகேஷனை டேரக்டா சேலஞ்ச் பண்ணிக்கங்கன்னு சொல்லி எங்களை கவர்ட்லேருந்து அனுப்பிச்சு விட்டாங்க.
திரும்ப திரும்ப கேட்குறேன், தப்பு எங்கே நடந்திருக்குன்னு பாருங்க. இந்த நீங்க போட்ட இந்த 6 நாள தான் முதல் வரி போகுது. இந்த ஏரியா எங்கள்கிட்ட இருக்கு, இன்னும் ஆயங்குடிக்கு போகல, நீங்க மாத்தி கொடுக்கல நோட்டிபிகேஷன் படி. இந்த ஏரியா எங்கள்கிட்ட இருக்கு, நீங்க மாத்தி கொடுக்கல ராயவரத்துக்கு நோட்டிபிகேஷன் படி. 95க்கு அப்புறம் நடந்த ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் நான் எலெக்ஷன் டேட்டை சொல்றேன் கேட்டுக்கோங்க, எப்ப எப்ப நடந்துச்சுன்னு. உள்ளாட்சி எலெக்ஷன் வந்து 1971 நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி நியமன எலெக்ஷனு. அதுக்கப்புறம் 1984 நடந்துச்சு. 84 தான் ஆயங்குடி செங்கீரையும் பிரிச்சுட்டு நடந்த எலெக்ஷனு 84. 95ல வந்து வார்டு வரையறை நீங்க பண்றீங்க. நீங்க பண்ணும்போது ஒரு தெளிவான வார்டு வரையறை பண்ணாம அதுக்கப்புறம் நடந்த எலெக்ஷன்ல கூட 96ல நடந்த எலெக்ஷன்ல கூட இந்த 3 பகுதிகளும் எங்கள்கிட்ட தான் இருந்துச்சு. 96ல, 2001, 2006, 2011, 2020 நீங்க வார்டு வரையறை பண்ணது இந்த பகுதியில் உள்ள மக்கள் தொகை செங்கீரையில இருக்குன்னு வார்டு வரையறை பண்ணி கிராம பஞ்சாயத்து எலெக்ஷன் நடந்திருக்கு. எம்பி எலெக்ஷன்ல இருந்து, எம்எல்ஏ எலெக்ஷன்ல இருந்து, உள்ளாட்சி எலெக்ஷன்ல இருந்து அனைத்து எலெக்ஷன்லையும் 95 நீங்க நோட்டிபிகேஷனுக்கு அப்புறம் நாங்க செங்கீரை ஊராட்சியில ஓட்டு போட்டுக்கிருக்கோம். செங்கீரை ஊராட்சியில தான் கண்டினியூவா இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு உத்தரவு போடுறீங்க. அந்த உத்தரவு போடுறதுக்கு முன்னாடி பல நாள் பல டைம் யோசிச்சு போடுங்கம்மா. இது என்ன, நாங்க ஏன் நான் இதை சொல்றேன்னா, நோட்டிபிகேஷன்ல தவறு நடந்தது இயல்புமா, தவறு நடக்கிறது இயல்பு. ஏன்னா எங்க கிராமம் தாய் கிராமம், செங்கீரையிலிருந்து பிரிக்கப்பட்டது ஆயங்குடி. அதனால எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு, நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையில இந்த வீடியோ பதிவு போடுறோம். எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு. இனிமையாச்சும் ஒரு நடவடிக்கை இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.